அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போது திருமண பொருத்த வீடியோ வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து கணப்பொருத்தம் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். கணப்பொருத்தம் வந்து எப்படி பார்க்குறது, கணப்பொருத்தம் வந்து முத எதுக்காக வேண்டி பார்க்குறது? இப்போ கணப்பொருத்தம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா, அதாவது கணவனோடு சேர்ந்து மனைவி விட்டு கொடுத்து வாழணும். மெயின் சப்ஜெக்ட் வந்து அதுதான். இப்போ நம்ம நகைக்கடைக்கு போகிறோம், அங்கே நகை எடுக்கிறோம். அங்கே நகை எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா சில நேரம் கோல்டு காயின் வாங்குவாங்க, இருபத்தி நாலு கேரட்டு நைன் சிக்ஸ் நகை. அது வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அது பிஸ்கட்டாக தான் மேக்சிமம் கிடைக்கும். அந்த பிஸ்கட்டாக கிடைக்கிறது இல்லை காயினாக கிடைக்கும். அந்த காயினாக கிடைக்கக்கூடிய அந்த தங்கத்தை அவங்களால அப்படியே நகையாக ரெடி பண்ண முடியாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தங்கத்தை நகையாக மாற்றுறதுக்கு அவங்க இருபது எம்எல், அதாவது இருபது மில்லி செம்பு அப்படிங்கிற ஒரு உலோகத்தை அதில் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அப்படி செம்பை ஏன் இதில் கொண்டு போய் கலக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த செம்புக்கு மட்டும்தான் இந்த தங்கத்தை சரிப்படுத்தி கொண்டு வரக்கூடிய தன்மை இருக்குது. அதனால இந்த செம்பை வந்து அந்த தங்கத்தில் வந்து கலக்கிறாங்க. அப்போது ஆசாரி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தங்கத்தை உருக்கி கம்பியாக மாற்றி திரும்ப மறுபடி அது ஆபரணமாக மாற்றுறாங்க. அந்த மாதிரி மாற்றும்போது அந்த தங்கத்தை இவங்க நகையாக மாற்றும்போது செம்போடு சேர்ந்து அந்த தங்கம் உருகும் போது தான் இவங்க கம்பியாக மாற்றுறதுக்கும் சுத்தியலால் அடிக்கிறதுக்கும் நக்கிறதுக்கும் அந்த தங்கம் வந்து விட்டு கொடுக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து அந்த வரக்கூடிய பள்ளம் மேடு இந்த ரெண்டு விஷயத்தையும் சமாளித்து அந்த குடும்பத்தை நடத்துறதுக்கு கண்டிப்பான முறையில் ஆணை விட பெண் வந்து மனதால் பலம் உள்ளவளாக இருக்க வேண்டும், விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளவளாக இருக்க வேண்டும். இதுக்கு இந்த நட்சத்திரத்தை பார்க்குறது மிக மிக முக்கியம். இப்போ பத்து பொருத்தம் முக்கியம் இல்லை அப்படின்னு எவ்வளவோ இது சொல்கிறாங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் வந்து ரொம்ப ஆழமான கருத்துக்கள். இப்போ இந்த கணப்பொருத்தம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா, அதை நட்சத்திரப்படி இணைக்கலை அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா என்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா, தேவகணம் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வினி, மிருகசீசம், புனர்பூசம், பூசம், அஸ்தம், சுவாதி, அனுசம், திருவாதிரை, ரேவதி ஆகிய ஒம்பது நட்சத்திரங்கள். இந்த ஒம்பது நட்சத்திரங்களும் உங்களுக்கு தேவகணத்தில் வந்துடும்.
இந்த தேவகணம் அப்படின்னு சொன்னால் இந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த தன்மை வந்து இருக்கும். ஆண் வந்து எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் எவ்வளவு கஷ்டங்களை குடும்பத்தில் இறக்கினாலும் இவங்கெல்லாம் வந்து அனுசரித்து போயிடுவாங்க. அந்த தேவகணம் தேவகணம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மென்மையானது அப்படின்னே எடுத்துக்கலாம். முதல் தரமான கணம் தேவகணம். அடுத்து மானுஷகணம். இப்போ நானும் மனுஷன்தானே அப்படின்னு சில விஷயங்கள்ல சொல்லுவாங்க. அப்போ அவங்க வந்து ஓரளவுக்கு மேடும் இல்லாமல் பள்ளமும் இல்லாமல் சாதாரண மனநிலையிலேயே அவங்க வந்து வாழ்வாங்க. இதுதான் மனுஷகணம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ ராட்சச கணம். ராட்சச கணம் அப்படின்னு சொன்னால் அந்த ராட்சச கணத்தில் பிறந்த பெண்ணோ ஆணோ வந்து பார்த்திங்கன்னா மனசு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஒரு விஷயத்தை செய்யும்போது ஸ்ட்ராங்காக செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ ஒரு ஆண் வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா ராட்சச கணத்தில் பிறந்தவங்க ஒரு வேலையை தான் செய்யணும் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கஷ்டப்பட்டு அந்த வேலையை வந்து முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து உடலால் மனதால் பலம் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவகணத்தோட இந்த தேவகணத்தை இணைக்கும் போது அவங்க குடும்ப சண்டை வந்து வெளியே தெரியாது. வீட்டுக்குள்ளே நாலு செவத்துக்குள்ளே எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களே பேசி முடிவெடுத்துக்கிடுவாங்க. ஆனால் அதே நேரம் இந்த மனுஷகணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அவங்க சண்டை போட்டாலும் அந்த செவத்தை தாண்டி வெளியே வராமல் ஒரு சின்ன பேச்சுவார்த்தையோட முடிச்சுக்கிடுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த ராட்சச கணம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா சண்டை போட்டாலும் அது வந்து கொஞ்சம் அழுத்தமாகவே போடுவாங்க. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அழுத்தமாகவே செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த ராட்சச கணத்துக்கு இருக்கும். இப்போ நம்ம பொருத்தத்தை பார்த்து நம்ம இணைக்கிறது வந்து எப்படி இணைக்கணும்னா தேவகணத்தில் இருக்கக்கூடிய இந்த அஸ்வினி, மிருகசீசம், புனர்பூசம், பூசம், அஸ்தம், சுவாதி, அனுசம், திருவோணம், ரேவதி இந்த மாதிரி நட்சத்திரத்தை இந்த நட்சத்திரத்துக்கே இணைக்கிறது வந்து உத்தமம். அதே மாதிரி இப்போ இந்த நட்சத்திரம் இல்லை, ஒரு பெண்ணை வந்து பார்த்து அவங்க கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, முடிவு எடுத்துட்டாங்க, அவங்க கொஞ்சம் அழுத்தமாகவே இருக்காங்க, இந்த நட்சத்திரத்துக்கு வந்து இந்த மானுஷ கணத்தில் உள்ள பெண்ணு வந்து கிடச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இணைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதிகமான பாதிப்புகள் வராது. ஆனால் இது முதல் தரம், இது வந்து இரண்டாம் தரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ராட்சச கணம் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒம்பது நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணை இந்த தேவகணத்தோட இணைக்கும் போது பிரச்சனைகள் அதிகமாகும். பிரச்சனைகள் அதிகமாகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆண் வந்து கொஞ்சம் கரடு முரடான குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க. பெண் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாந்த நிலையில உள்ளவங்களாக இருப்பாங்க. அப்போ அந்த சாந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த பெண்ணு இந்த கரடு முரடான இந்த ஆணோட இணையும் போது பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் திணறித்தான் அந்த வாழ்க்கையை அவங்க ஓட்டி ஆகணும். ஆனால் அதே நேரத்தில் இந்த மனுஷகணத்தோட இந்த ராட்சச கணத்தை இணைக்கும் பொழுது இந்த மனுஷகணம் தாங்காது.
அதை விட இது கொஞ்சம் பவர் கம்மி, விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை கொஞ்சம் கம்மி. அதனால் வந்து இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தை அடிச்சிடும், விவாகரத்து ஏற்படுத்துறது வரைக்கும் கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவகணத்தில் ஆண் பிறந்து அதே மாதிரி இந்த ராட்சச கணத்தில் பெண் பிறந்தது அப்படின்னா ஒரு பெண் வந்து ஆணை விட பலசாலியாக இருப்பாங்க, தைரியசாலியாக இருப்பாங்க. இந்த ஆணால் அந்த பெண்ணோட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது. அப்போ என்ன ஆகும் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா பிரிவினை வரைக்கும் போய் சேரும். அந்த ஆண் வந்து இந் அந்த பெண் வந்து இந்த ஆணை மதிக்க மாட்டாங்க. அது வந்து பிரிவினை வரைக்கும் கூட போய் சேரும். இந்த பெண்ணினுடைய தேவைகள் வந்து அதிகமாக இருக்கும், இந்த ஆணினுடைய தேவைகள் கம்மியாக இருக்கும். அதனால குடும்பம் வந்து இணையாது. அதனால ராட்சச கணத்துல பெண் பிறந்து தேவ கணத்துல ஆண் பிறந்தா இணைக்கக்கூடாது என்பது ஒரு பொது விதி. சரி, இது எப்படி இருந்தா இணைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேவகணத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆண் அவர் வந்து ஆண் ராசியில பிறந்து, அந்த தேவகணத்துல இருக்கக்கூடிய ஆண் ஆண் ராசியில பிறந்து ஆண் நட்சத்திரம் ஏறி, அதாவது ஆண் நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா செவ்வாய், குரு, சூரியன் இந்த மாதிரி ஆண் நட்சத்திரங்கள் ஏறி அது வந்து நின்ற வீடுகள் வந்து பலமா இருந்தா கிட்டத்தட்ட இந்த நட்சத்திரத்துக்கு ஈக்குவலாக அந்த பெண் வந்து மாறிடுவாங்க. அப்போ வந்து இவங்களால குடும்பம் நடத்த முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அமைக்கலாம். இப்போ அதே நேரத்துல வந்து இந்த தேவகணம் தேவகணத்துல இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் ஒரு பெண் வீடாக இருந்து அந்த நட்சத்திரமும் பெண் நட்சத்திரத்தினுடைய காலில் மாறி ஏறி இருந்துச்சு அப்படின்னா இந்த நட்சத்திரத்துக்கு பெண் தன்மை, பயந்த சுவாகம், எதையும் திடன் இல்லாமல் செய்யக்கூடிய அந்த ஒரு தன்மை இந்த ஆணுக்கு இருக்கும். ஆனால் அந்த பெண் வந்து அப்படியே தான் இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அந்த சூழ்நிலையில இணைக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு கருத்து. அப்படி மீறி இணைக்கும் போது அந்த பெண் வந்து டைவர்ஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. மரணம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்பட்டுரும். நன்றி. இப்போ பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா இந்த நட்சத்திரத்தை அத்தனையுமே நம்மளால் வந்து மனசில் ஞாபகம் வச்சுக்கிட முடியாது. அப்போ ஞாபகம் வச்சுக்கிட முடியாது அப்படின்னு சொன்னால் ஞாபகம் வச்சு கொள்ளுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத கொஞ்சம் ஒரு சுலோபமாக உங்களுக்கு நான் மேலே ஒரு படத்தை கொடுத்து அதில் விளக்கமும் கொடுத்துருக்கேன், பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கேதுவோட நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம் இந்த ரெண்டையும் இணைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கேதுவோட நட்சத்திரம் இந்த இடத்துல என்ன இருக்குது, எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கேதுவோட நட்சத்திரம் அசுவினி இங்கே இருக்குது. அசுவினி நட்சத்திரம் தேவகணத்தில் இருக்குது. அதே மாதிரி புதனோட நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இங்கே இருக்குது. இப்போ இந்த கேட்டை நட்சத்திரத்தில் உள்ளவங்களை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பதினைந்து வயதுல இருந்து ஒரு இருபத்தெட்டு வயது நிரம்பிய ஒரு பெண்ணு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஒரு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ள உள்ள பெண்ணு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த அசுவினி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஆணை எப்படி எடுக்கணும் அப்படின்னா எழுபதுலேருந்து எண்பது வயது முதியவர் அப்படின்னு எடுக்கணும். ஏன் இந்த அமைப்பை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா கேதுடைய தன்மை இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரக்காரங்கள் அதை வந்து சுருக்கிடுவார் அப்படியே. அப்போ அவங்களுடைய வேகமும் சுருங்கி போகும், ஆண்மை பலமும் சுருங்கி போகும். அது ஞானத்தை தேடி ஓடக்கூடிய கிரகம் கேதுவுடைய கிரகம். அதனால் ரெண்டும் பொருந்துமா அப்படின்னா பொருந்தாது. அதனால் இந்த கேதுவோட நட்சத்திரத்துக்கு புதனோட நட்சத்திரம் வந்து பொருந்தாது அப்படிங்கிறத பாதரட்சி பாதரட்சி ரெண்டும் இணையாது அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தோட சனியோட நட்சத்திரத்தை இணைக்கக்கூடாது. இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரத்தோட சனியோட நட்சத்திரத்தை இணைத்தால் என்ன ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் அப்படின்னு சொல்றக்கூடியவர் வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அந்த இடத்துல பெண்ணாக எடுத்துக்கணும் சுக்கிரனை. அப்போ சுக்கிரன் வந்து ஒரு பெண்ணு. அப்போ சுக்கிரன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லும்போது சு அவங்க அந்த பெண்ணிட்ட என்னமெல்லாம் இருக்கும், ஆடை ஆபரணங்கள், அழகான பெண், நகையெல்லாம் போட்டிருப்பாங்க. வயசும் அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு எடுத்துக்கலாம். இந்த இருபத்தஞ்சி வயசு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை சனி அப்படின்னு சொல்லும்போது அழுக்கு துணி உடுத்தியவர், ஒரு அறுபது வயசு ஆண். அப்போ அவங்க பார்க்கக்கூடிய வேலை சனி சனி காரகத்துவத்தில் அவங்க பார்க்கக்கூடிய வேலையும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழ்ப்படிந்த வேலை தான் பார்ப்பாங்க. உங்களுக்கு புரியுறதுக்காக வேண்டி ஒரு உதாரணம் சொல்லுறேன். சுடுகாட்டில் வந்து பிணம் எரிக்கக்கூடிய வேலையை இந்த சனி ஆதிக்கம் பெற்றவங்க வந்து செய்வாங்க. அப்போ இந்த பெண்ணை கொண்டு போய் அந்த ஆணுக்கு இணைக்க முடியுமா? கண்டிப்பாக இணைக்க முடியாது. அந்த பெண் ஒத்துக்குமா? அவங்க வாழ்க்கை நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லா இருக்காது. அதனால இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை சனியோட நட்சத்திரத்தோட இணைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா மேலே சூரியனுடைய நட்சத்திரம் இருக்குது. இந்த சூரியனுடைய நட்சத்திரம் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிறது இருந்தால் சூரியன் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து வயிறு ரஜ்ஜு, அந்த பக்கம் குரு ரஜ்ஜு. சூரியன் அப்படின்னா உயிர் அணு. அந்த உயிர் அணு வந்து உயிர் அணு வந்து வயிற்றுல தான் உருவாகும். அது வயிற்றுல உருவாகக்கூடிய அந்த அணு குழந்தையாக மாறுது. ஆனால் குரு வந்து எதுக்கு காரகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலை விட்டு பிரியும் உயிர், அது வந்து ஆன்மா. அப்போ அந்த உயிர் ஜீவன் வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கிறதுக்கும் அந்த உடலை விட்டு பிரிந்த அந்த ஆன்மாவுக்கும் பொருந்துமா அப்படின்னா ஒரு காலும் பொருந்தாது. இவங்க வந்து வாழ பிறந்திருக்காங்க, அவங்க வந்து அந்த வாழ்க்கையை துறக்க பிறந்திருக்காங்க. அதனால் அந்த இடம் வந்து அமையாது, பொருந்தாது. அந்த நட்சத்திரத்தையும் நாம் எடுக்கக்கூடாது. அடுத்து சந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கழுத்து ரச்சு. இந்த கழுத்து அப்படின்னு சொல்லுவோம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கயிறு, அதாவது கயிறு சந்திரன், அதோட ராகு அதையும் இணைக்கக்கூடாது. செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா சிரசிரச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு போர் வீரன் வீட்டில் இருக்கான் அப்படின்னா அவனை சார்ந்த இன்னொரு போர் வீரன் தான் அந்த இடத்துல வந்து ஈக்குவலாக இருக்க முடியும். அதனால் இந்த செவ்வாயை கொண்டு வந்து இந்த மீதம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களோட இணைக்கக்கூடாது. நம்ம கணப்பொருத்தம் வந்து இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரிதல் ஏற்படும். இன்றைக்கி இருக்க காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சோசியர்கிட்ட போய் நம்ம ஜாதகத்தை கொடுக்குறோம். அவர் வந்து இந்த ஜோசிய ஜாதகத்தை இப்படி பார்க்குறாரு, இப்படி பார்த்துட்டு லேசாக அப்படி இடது பக்கம் திரும்பி பார்க்குறாரு. இடது பக்கம் ஏன் திரும்பி பார்க்குறாரு அப்படின்னு கேட்டிங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா பின்னால் எத்தனை பேர் வந்திருக்காங்க, எவ்வளவு தேரும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெண் என்னைக்கு வயசுக்கு வந்தாங்க, என்னைக்கு தலைக்கு குளிப்பாங்கன்னு கேட்டுட்டு உடனே பொருத்தம் இருக்குன்னு கையில் கொடுத்துட்டு நூறுரூவாயை வாங்கி வச்சிருந்தாரு. ஆனால் இது ஒரு பெண்ணோட வாழ்க்கை பிரச்சனை அப்படிங்கிறதுனால அப்படி செய்யக்கூடாது. பொதுமக்களுக்கும் நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ வந்து பார்க்கணும், நீங்கள் ஷேர் பண்ணணும். அதனால் இதை நீங்கள் ஷேர் பண்ணும் பொழுது மற்றவங்களுக்கு புரிதல் ஏற்படும். நன்றி, வணக்கம்.